வணக்கம், நான் உங்கள் Dr.C.Balaji. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா, யோகா துறையில வந்து வேலைவாய்ப்பு எப்படி இருக்கு தமிழ்நாட்டில் என்ற ஒரு தலைப்பு தான். இதுல நான் கடிதம் எழுதியதற்கு உண்டான, அதாவது தமிழ்நாடு சிஎம்க்கு, சிஎம் செல்லுக்கு கடிதம் எழுதி அதற்குண்டான பதில் வந்து இதுல நம்ம பார்க்கலாம். இதுல ஆக்சுவலா நம்ம மற்ற எஜுகேஷன் எப்படியோ அதே போல யோகால வந்து டிப்ளமா உண்டு, பிஜி டிப்ளமா இருக்கு. அதே போல BSc, MSc yoga, BA yoga, MA yoga, MPhil and then PhD எல்லாமே உண்டு. இதுல நம்மளுடைய வேலைவாய்ப்பு எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, அதே போல மற்ற ஒரு சில யோகா சென்டர்ஸ்லயும் டிப்ளமா இன் யோகான்னு சொல்லிட்டு ஒரு சர்டிஃபிகேட் தரப்படுகிறது. இது இல்லாம சில இடத்துல வந்து இன்டர்நேஷனல் யோகா சர்டிஃபிகேட்டும் தரப்படுகிறது. இதுல தமிழ்நாட்டுல வந்து அந்த அரசு வேலைவாய்ப்பு உண்டா என்ற ஒரு கேள்வி உண்டு. நான் பல இடத்துல கடிதம் எழுதியும் அதற்கு உண்டான பதில்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து சிஎம் செல்ல இருந்து எனக்கு வந்த ஒரு பதில் கடிதம் சொல்லலாம். அதாவது நான் எதற்கு எழுதினேன்னா, இப்போ உதாரணத்துக்கு இப்போ இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கின்ற அனைத்து பள்ளிகளிலும் யோகா டீச்சர் வந்து கிடையாது, போஸ்டிங் போடலை. இதற்காக தான் நான் வந்து ஒரு மனு என்பது எழுதி அனுப்பியிருந்த ஒரு நிலை. அதாவது இதுல டிப்ளமா முடிச்சவங்க இருக்காங்க, அண்ட் then degree முடிச்சவங்கலாம் இருக்காங்க, எம்ஃபில் முடிச்சவங்களும் இருக்கிறாங்க. இதுல பிடி டீச்சரையே ஒரு சில நாட்கள் வந்து யோகா வந்து டீச் பண்ணிட்டு அவங்களே வந்து யோகாவை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு நிலை என்பது இப்போ தமிழ்நாட்டுல உண்டு. எதற்காக தனியா வந்து யோகா டீச்சர் வந்து தமிழ்நாடு அரசுல பள்ளிகளில் ஏன் போஸ்டிங் போடலை என்ற ஒரு கேள்வி எழுப்பப்பட்டேன். அதற்கு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பதில் கடிதம் சிஎம் செல்லேருந்து எனக்கு வந்தது. இது இந்திய மருத்துவ மற்றும் ஹோமியோபதி துறையின் கீழ் உள்ள யோகா மற்றும் இயற்கை வாழ்வியல் துறையில் பிஎன்டி அண்ட் பிஎன்ஒய்எஸ் படித்தவர்களுக்கு மட்டும் மெடிக்கல் ரெக்ரூட்மெண்ட் போர்டு மூலம் காலி பணியிடங்கள் நிரப்பப்படுகிறது. இந்த பதில் தான் எனக்கு வந்தது. இந்த கடிதம் வந்து நான் இதில் பதிவிட்டிருக்கேன் உங்களுடைய ப்ரூஃபுக்காக. இவ்வாறு இந்த பதிவு வரும்பொழுது எதற்காக யூனிவர்சிட்டியில வந்து நீங்க வந்து இப்போ டிப்ளமா இல்ல பிஎஸ்சி எம்எஸ்சி யோகாலாம் எதுக்கு இந்த படிப்புகள், இது எனக்கு தெரியல. இப்போ இந்த நம்ம படித்த படிப்புகள், இப்போ உதாரணத்துக்கு நான் எல்லாருக்கும் சேர்த்து தான் இந்த நான் யோகா டீச்சர்ஸ் அனைவருக்கும் சேர்த்து தான் இந்த பதிவு, அதாவது அவர்களுடைய சார்பாக கேட்கக்கூடிய கேள்வி இது.
அவ்வாறு இருக்கும் பொழுது எதற்கு நீங்க வந்து பல யூனிவர்சிட்டியில வந்து இது போல டிகிரி வந்து கால்ஃபார் பண்றீங்கன்னு தெரியல. இப்போ வந்து பிசிக்கல் எஜுகேஷன்ல யோகான்ற ஒரு சப்ஜெக்ட் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க. நீங்க எங்க போனீங்கனாலும் யோகா டீச்சருக்கு வந்து அந்த மதிப்பு இருக்கானா இல்ல. சிபிஎஸ்சி ஸ்கூல்ல தனியா இருக்கான்னா பிடி டீச்சரே இப்போ பெரிய பெரிய பள்ளிகளில் இதே நிலை தான் ஏற்படுகிறது. இதற்கு உண்டான வேலைவாய்ப்பு உண்டானா சரியான விகிதத்துல தமிழ்நாட்டுல கிடையாது. மற்ற இடத்துல இந்தியால மற்ற இடத்துல இருக்கிற போல அதே போல வெளிநாட்டில் இருக்கின்ற அந்த யோகா துறைக்கு உண்டான ஒரு அமைப்போ ஒரு வேலைவாய்ப்போ ஒரு மரியாதைக்கு உண்டான ஒரு முக்கியத்துவமும் இங்க தரப்படலை. எனக்கு தெரிஞ்சு 2013 14ல BNYS முடித்த பலருக்கு இன்னும் போஸ்டிங் போடல. இவ்வாறு முடித்தவர்களுக்கும் போஸ்டிங் போட்டிருக்கா தமிழ்நாடு அரசுனா போடல. இது எதுக்காகன்னு எனக்கு தெரியல. இந்த கேள்வி வந்து எல்லா யோகா துறையிலும் மருத்துவருக்கும் சேர்த்து யோகா டீச்சருக்கும் சேர்த்து தான் இந்த பதிவை நான் பதிவிடுகின்றேன். இது தமிழ்நாடு அரசுக்கு இந்த பதிவு சென்றடைய வேண்டும். இதற்குண்டான பதில் தமிழ்நாடு அரசு தரணும். ஸ்கூல்ஸ்லயும் அதே போல தமிழ்நாடு அரசு மருத்துவமனை அதே போல சுகாதார மையத்திலையும் டாக்டர்ஸ் போஸ்டிங் போட்டா ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா BNYS முடித்தவர்கள் பல பேர் இருக்காங்க. அவர்களுக்காகவும் இந்த பதிவுன்னு சொல்லலாம். அதே போல அரசு பள்ளிகளிலும் யோகா டீச்சரை வந்து பணிக்கு அமர்த்த வேண்டும். பல பேர் இந்த படிப்பு முடிச்சுட்டு எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ்ல பதிவிட்ட நிலையில காத்து கொண்டு இருக்கின்ற நிலை இருக்கு. அதனால தயவு செய்து தமிழ்நாடு அரசு வந்து இதற்கு உண்டான முடிவை எடுக்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன்.